வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். குற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவருக்கு. குறள் விளக்கம்: தவம் செய்வதால் பெறத்தக்க ஆற்றலை பெற்றவருக்கு ஓர் இடையூறும் இல்லை. ஆகையால் யமனை வெல்லுதலும் கைகூடும். தொடர்வது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். மரபுக்கு எதிராக ஆளுநர் ஆர்.என். ரவி செயல்படுகிறார், அரசியல் தலைவர்கள் கண்டனம். பிப்ரவரி 15 வரை ஆளுநர் உரை மீதான விவாதம். பிப்ரவரி 19 முதல் 22 வரை பட்ஜெட் கூட்டத்தொடர். சட்டப்பேரவை தலைவர் அப்பாவு தகவல். அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார் செந்தில் பாலாஜி. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். மரபுக்கு எதிராக ஆளுநர் ஆர்.என். ரவி செயல்படுகிறார், அரசியல் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் ஆளுநர் ஆர்.என். ரவி பாதியிலேயே வெளியேறியதற்கு அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். சட்டப்பேரவையின் ஆண்டு முதல் கூட்டம் வழக்கமாக ஆளுநர் உரையுடன் தொடங்கப்படும். அந்த வகையில் நேற்று தொடங்கப்பட்ட நடப்பாண்டின் முதல் கூட்டத்தொடரில் ஆளுநர் ஆர்.என். ரவி தேசிய கீதத்தை காரணம் காட்டி அவையில் இருந்து வெளியேறினார். இதற்கு கண்டனம் தெரிவித்து பல்வேறு அரசியல் கட்சிகள் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் கூறியிருப்பதாவது: தமிழக காங்கிரஸ் தலைவர் கே.எஸ். அழகிரி கூறியிருப்பதாவது: தமிழக சட்டப்பேரவையில் தேசிய கீதம் இசைப்பதற்கு முன்பே ஆளுநர் வெளிநடப்பு செய்திருப்பது கண்டனத்துக்குரியது. அவரை சட்டப்பேரவைக்கு அழைத்து வரும்போது தேசிய கீதம் இசை வடிவில் ஒளிபரப்பப்பட்டு முறைப்படியே வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஆனால் மரபுக்கு மாறாக ஆளுநர் ஆர்.என். ரவி நடந்து கொண்டது தேசிய கீதத்தையே அவமதிக்கும் செயலாகும். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கூறியிருப்பது: சட்டப்பேரவை தொடங்கும் போது தமிழ்தாய் வாழ்த்தும், நிறைவடையும் போது தேசிய கீதம் இசைக்கப்படுவதும் தான் தமிழக சட்டப்பேரவையின் நீண்டகால மரபு. ஆனால் ஆளுநர் மரபுக்கு எதிராக தேசிய கீதத்தை தொடக்கத்திலேயே இசைக்க வேண்டும் என கூறி வெளியேறியுள்ளார். இது திட்டமிட்ட சதியாகும். ஆளுநரின் செயல்பாடு ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. திக தலைவர் கி. வீரமணி கூறியதாவது: தேசிய கீதம் என்பது நிகழ்வின் இறுதியில்தான் பாடப்படும். நிகழ்ச்சி தொடக்கத்தில் மொழி வாழ்த்து இசைப்பதே வழக்கம். இந்நிலையில் இதனை காரணம் காட்டி அவையிலிருந்து வெளியேறி ஆளுநர் ரவி சட்டப்பேரவையை அவமதித்துள்ளார். வேண்டுமென்றே உரையை புறக்கணித்திருக்கிறார். ஆளுநர் உடனடியாக பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். விசிக தலைவர் திருமாவளவன் கூறியதாவது: அரசியலமைப்பு சட்ட மரபுகளுக்கு மாறாகவும் தமிழக மக்களை அவமதிக்கும் வகையிலும் சட்டப்பேரவையில் நடந்து கொண்ட ஆளுநர் ஆர்.என். ரவியின் போக்கு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆளுநர் தனது பொறுப்பை மறந்து ஒரு கட்சியின் பிரதிநிதியைப் போலவே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் ஆளுநர் பதவியில் இருந்து விலகுவதோடு தமிழகத்தில் இருந்தும் வெளியேற வேண்டும். தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூறியிருப்பதாவது: இதுவரை தமிழக அரசியல் வரலாற்றில் நடைபெறாத விஷயங்கள் இன்றைக்கு சட்டப்பேரவையில் நடந்து கொண்டிருக்கின்றன. இதனை தமிழக மக்களுக்கு ஏற்பட்ட தலைக்குனிவாக பார்க்கிறேன். ஆளுநரும் ஆளும் கட்சியை சேர்ந்தவர்களும் நகமும் சதையும் போல இணைந்து பயணித்தால்தான் நாட்டுக்கும் மக்களுக்கும் அது பயனளிக்கும். எதிரும் புதிருமாக செயல்பட்டால் பாதிக்கப்படுவது மக்களே. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் ரா. முத்தரசன் கூறியிருப்பதாவது: மரபுகளுக்கு மாறாக தமிழக ஆளுநர் ஆர்.என். ரவி கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் மக்கள் பிரதிநிதிகளின் உணர்வுகளை புறக்கணித்துள்ளார். ஜனநாயக மாண்புகளை சிதைத்து அரசியல் ஆதாயம் தேடும் மலிவான செயலில் ஈடுபட்டுள்ளார். இதனை வன்மையாக கண்டிக்கிறோம் என்றார். பிப்ரவரி 15 வரை ஆளுநர் உரை மீதான விவாதம். பிப்ரவரி 19 முதல் 22 வரை பட்ஜெட் கூட்டத்தொடர். சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு தகவல். சட்டப்பேரவையின் ஆண்டு முதல் கூட்டம் ஆளுநர் ஆர்.என். ரவி உரையுடன் நேற்று தொடங்கியது. இதையடுத்து அலுவல் ஆய்வுக்குழு கூட்டம் பேரவைத் தலைவர் அப்பாவு தலைமையில் நடைபெற்றது. இதில் திமுக, அதிமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளின் உறுப்பினர்கள் பங்கேற்றனர். கூட்ட முடிவில் பேரவைத் தலைவர் அப்பாவு செய்தியாளர்களிடம் கூறியதாவது: அலுவல் ஆய்வுக் குழுவில் எடுக்கப்பட்ட முடிவின்படி பிப்ரவரி 13ஆம் தேதி பேரவையில் முன்னாள் உறுப்பினர்கள் மறைவு குறித்து இரங்கல் குறிப்புகள், இரங்கல் தீர்மானங்கள் வாசிக்கப்படும். அதனைத் தொடர்ந்து ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் தொடங்கும். தொடர்ந்து 14ஆம் தேதியும் விவாதம் தொடர்ச்சியாக நடைபெறும். 15ஆம் தேதி ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான பதில் உரையை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அளிப்பார். அத்துடன் பேரவை கூட்டத்தொடர் முடிந்துவிடும். மீண்டும் பிப்ரவரி 19ஆம் தேதி நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தமிழக அரசின் பட்ஜெட்டையும், 20ஆம் தேதி வேளாண் அமைச்சர் ஆர்.கே. பன்னீர்செல்வம் வேளாண் பட்ஜெட்டையும் தாக்கல் செய்வார்கள். அதைத் தொடர்ந்து பட்ஜெட் மீதான விவாதம் தொடங்கும். பிப்ரவரி 22ஆம் தேதி நிதி மற்றும் வேளாண் அமைச்சர்கள் பதிலுரை அளிப்பார்கள். சட்டப்பேரவைக்குள் ஆளுநர் வந்ததும் பேரவை விதிகள் படிதான் தமிழ்தாய் வாழ்த்து, ஆளுநர் உரை மற்றும் தேசிய கீதம் இசைக்கப்படும். சட்டப்பேரவையின் முதல் நாள் கூட்டம் ஆளுநர் உரையுடன் தொடங்குவதுதான் மரபு. பல மாநிலங்களில் ஆளுநரை அழைப்பதே இல்லை. தெலுங்கானாவில் சந்திரசேகர ராவ் முதல்வராக இருந்தபோது ஆளுநரான தமிழிசை சவுந்தரராஜனை அழைக்கவில்லை. தமிழகத்தில் சட்டத்தையும் மாண்பையும் மதிக்கிறோம். கொள்கை கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஆளுநரை அழைக்க வேண்டும் என்ற மாண்பை தமிழக முதல்வர் கடைபிடிக்கிறார்.
எழுதி கொடுத்த உரை ஆளுநரால் ஒப்புதல் அளிக்கப்பட்ட பின்னர்தான் அச்சடிக்கப்பட்டுள்ளது. நாகரிகமான உரையை தான் அளித்துள்ளோம். ஆனால் ஆளுநர் முதல் பக்கத்தின் உரையை வாசித்துவிட்டு இறுதியாக கடைசி பக்கத்துடன் நிறுத்திவிட்டார். அதன் பின் தான் கருத்தை கூறுகிறார். அரசியலமைப்பு சட்ட மரபுப்படி பேரவை நடைபெறுகிறது. இதில் மரபை விதிகளை மாற்றி விருப்பத்தை தெரிவிப்பது முறையல்ல. அவை மாண்புப்படி தேசிய கீதம் பாடும் வரையாவது ஆளுநர் இருந்திருக்க வேண்டும். ஆளுநரின் எண்ணம் என்பது முதலில் தேசிய கீதம் இசைக்க வேண்டும் என்கிறார். ஆனால் தமிழகம் முழுவதும் முதலில் தமிழ்தாய் வாழ்த்தும் நிறைவாக தேசிய கீதமும் இசைக்கப்படுவது இந்த நடைமுறையை தான் நாம் பின்பற்றி வருகிறோம். இந்த நாட்டில் தமிழகத்தை விட சிறந்த தேசப்பற்று சுதந்திர போராட்ட தியாகிகள் எங்கு இருக்கிறார்கள்? எதையாவது மாற்ற வேண்டும் என்றால் முன்கூட்டியே தெரிவித்திருக்கலாம். அல்லது குறிப்பிட்ட சில பகுதிகளை நீக்க வேண்டும் என்று கூறியிருந்தால் இதை மட்டும் படிக்கிறேன் என்று கூறியிருக்கலாம். எழுதியிருப்பது ஒன்றுமே எனக்கு பிடிக்கவில்லை என்று கூறுவது என்ன நியாயம்? தேசிய கீதம் தொடர்பாக ஏற்கனவே ஆளுநர் கடிதம் அளித்துள்ளார். அப்போது பேரவை விதிகளுக்கு குறிப்பிட்டு இப்படித்தான் செயல்படுவோம் என்று பதில் அளித்துள்ளோம். தமிழகத்தின் மரபை ஏன் மீற வேண்டும் என்றுதான் கேட்கிறோம். தமிழகத்து மக்களுக்கு PM care நிதியில் இருந்து ரூபாய் 50,000 கோடியை ஆளுநர் வாங்கித் தர வேண்டும் என்ற எனது எண்ணத்தை தான் அவையில் தெரிவித்தேன். இவ்வாறு அவர் கூறினார். அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார் செந்தில் பாலாஜி. கடந்த 2023ஆம் ஆண்டு 14ஆம் தேதி சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்பட்டார். பிறகு புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள செந்தில் பாலாஜி மீதான விசாரணையும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அமைச்சர் பதவியை செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்துள்ளார். 8 மாதங்களாக இலாக்கா இல்லாத அமைச்சராக நீடித்த நிலையில் செந்தில் பாலாஜி பதவியை ராஜினாமா செய்துள்ளார். புழல் சிறையில் இருந்து தனது ராஜினாமா கடிதத்தை அனுப்பியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளிவரும் எனவும் கூறப்படுகிறது. மாசி மாத பூஜை சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நடை இன்று திறப்பு. மாசி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை இன்று திறக்கப்படும். இந்நிலையில் வரும் பிப்ரவரி 18ஆம் தேதி வரை பக்தர்கள் தரிசனம் செய்யலாம். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நடப்பு ஆண்டு மண்டல மகர விளக்கு பூஜைகள் நிறைவு பெற்று நடை அடைக்கப்பட்ட நிலையில் மீண்டும் இன்று திறக்கப்பட உள்ளது. மாசி மாத பூஜைக்கு இணையதளம் மூலம் முன்பதிவு செய்ய பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறுக்குத்துறை கோயில் பாதையில் விளக்குகள் அமைக்க கோரிக்கை. திருநெல்வேலி குறுக்குத்துறையில் உள்ள அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு செல்லும் வழியில் மின் விளக்குகள் அமைக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருநெல்வேலி மாவட்டத்தில் கடந்த டிசம்பர் 17, 18 தேதிகளில் பலத்த மழை கொட்டி தீர்த்தது. இதனால் தாமிரபரணியில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. குறுக்குத்துறை முருகன் கோவிலுக்கு செல்லும் பாதையும் அங்கு அமைக்கப்பட்டிருந்த மின் கம்பங்களும் சேதமடைந்தன.
48 நாட்களுக்கு பின்பு கோவிலில் சீரமைப்பு பணிகள் முடிக்கப்பட்டு பக்தர்கள் வழிபாட்டிற்காக திறக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலுக்கு செல்லும் பாதையும் மின்கம்பங்களும் சீரமைக்கப்பட்டு விட்ட நிலையில் அந்த பகுதியில் ஏற்கனவே இருந்த சுமார் 5 தெரு விளக்குகள் மீண்டும் அமைக்கப்படவில்லை. இதனால் அதிகாலை மற்றும் மாலை நேரங்களில் பெண்கள், முதியோர் மிகுந்த சிரமம் அடைந்து வருகிறார்கள். ஆகவே குறுக்குத்துறை பகுதியில் போதிய மின் விளக்குகளை பொருத்த மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழக வெற்றிக் கழக ஆலோசனை கூட்டம். தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட ஆலோசனை கூட்டம் திருநெல்வேலி கொக்கரகுளம் தனியார் மண்டபத்தில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட தலைவர் சஜி தலைமை வகித்தார். மாவட்ட இளைஞர் அணி தலைவர் ராஜகோபால் முன்னிலை வகித்தார். தொண்டர் அணி தலைவர் ஜாகிர் ஹுசேன், மாணவர் அணி தலைவர் ஜெயராம் ஆகியோர் பேசினர். இந்த கூட்டத்தில் நிர்வாகிகள் ராசிக் பைசல், கண்ணன், சுரேஷ், ஜோசப், ரதீஷ், கணேஷ், பொன்னையா, ராஜா உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிறைவில் நாதர்ஷா நன்றி கூறினார். குண்டர் தடுப்பு சட்டத்தில் மூவர் கைது. அம்பாசமுத்திரம் காவல் சரகத்திற்குட்பட்ட ஊர்காடு கோவில் அரண்மனை தெருவைச் சேர்ந்த வெங்கடாச்சலபதி என்ற கண்ணன் கடந்த ஜனவரி 8ஆம் தேதி கல்லால் தாக்கி கொல்லப்பட்டார். இது தொடர்பாக ஊர்காடு தங்கம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்த சண்முகம் மகன் முத்துப்பாண்டியன், கல்லிடைக்குறிச்சி மேல தெருவைச் சேர்ந்த நடராஜன் மகன் நம்பிராஜன் என்ற அருள் ஆகிய இருவரும் வெள்ளிக்கிழமை குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய சாட்டுப்பத்து செக்கடி தெருவைச் சேர்ந்த செண்பகம் மகன் மாடக்கண்ணு என்பவர் பொதுமக்களை அச்சுறுத்தி வருவதால் அவரை குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யுமாறு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் என். சிலம்பரசனிடம் அம்பாசமுத்திரம் காவல் ஆய்வாளர் மகேஷ்குமார் கேட்டுக்கொண்டார். இதையடுத்து ஆட்சியர் உத்தரவின் பேரில் மாடக்கண்ணு சனிக்கிழமை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. முயற்சிகள் எதுவாயினும் வெற்றிகள் நமதாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.